மேலே இருக்கிற மீன் தானா? மேலே இருக்கிற மீன் தானா? வேறு எது?
வேற ஏது ஐயா, எதுவும் இல்லை.
வேறு வஞ்சரம் கஞ்சரம் எதுவும் இல்லையா?
கூட இல்லை நீ என் கையில் கொண்டு வாட்டம்
வேணாம் வேணாம், அப்படியே வச்சுக்கிறது.
சரி சரி சரி.
பாட்டு பாட்டமா இருக்கு, விடு.
வாட்டம்
இப்போ வரப்போ தான் காட்டுதா?
ஆ, மழையே சரியான மழை. காட்டுல கடலும் பயமா இருக்கு.
கடை சொல்பாது இன்றைக்கி.
ஆ, சிறப்பா இருக்கு.
இன்றைக்கி மகேஷ் எடுக்க போகிறேன்னு சொன்னான், நாளைக்கு எடுக்க மாட்டாங்களா?
ஏன்?
மாசி மகத்துக்கு.
ஓ, ஒன்றும் இல்லாம இருந்தாலும் கடல் வயலா இருந்தால போயிட்டு வரலாம்.
ஊரில் தான் இருக்குது, பரவாயில்ல.
ஆ
ஊரில் கிடையாது, பரவாயில்ல.
ஆ, கடலை பார்த்து பயமா இருக்கு.
அதில் போடணும்.
சரி
வேணா போட்டு அதில் போட்டு வேணா போட்டு
நம்பிடிச்சா ரொம்ப இல்லையே.
ரொம்ப எப்படி நீ தூக்கி வைக்கும் போது கீழே விடும், மாற்றி போட்டு.
இங்கே இங்கே இங்கே
ம் சூற சரியாக இருக்கும். அது ஒரு பாஸ் வருமா?
அது ரெண்டு பாக்ஸ் தான் வரும் சூறை.
ரெண்டு வயசு எங்க வரும்?
அடி பழைய முன்னெல்லாம் அடி கடலை அது காணாம் இப்போ. ஆ
தண்ணி வத்தது கூடு. தண்ணி ரொம்ப இருந்தா அப்படி அடிக்காது.
ம்
வத்தது கூட அடிக்குது.
பத்து இது அடி தான் அடிக்கும். அது பழைய கடலை அது போட்டு ஆள்லாம் செத்துருக்கான் தெரியுமா?
ம் ம்
ஆ சவுந்தி கடலை பய பயந்து போய் ஒரு ஆள் குச்சான், அங்கே நீய முடியுமா? ஆ நல்லா நீர பையன், பூராத்து பையன், அது பயந்து போய் கடலை அடிச்சு போட்டு முழு குதிக்கவே கூடாது. சுக்கானை வந்து நல்லா ஸ்டெடியாக பிடிச்சி அந்த ஆளு கூட வரணும். பார்க்குற என்ன சார் நான் பயந்து ஒரு பையன் அணித்து அணித்து நின்றுந்தமா பட்டுன்னு குச்சான், குதிக்கலாமா?
ஏடு ஏடு
அது தண்ணி தூக்கி போய் போய் தூக்கி போய் கல்லில் அடிச்சு ஆள் க்ளோஸ்.
டோட்டல் கோர்ஸு
ஆ அது ஒரு பத்து வருஷமா ஆயிடுச்சு. நான் அந்த கடல் நம்ம அடிக்கலைங்க. அந்த கடலில் எவ்வளோ திரும்பி போய் அடிபட்டு இது பண்ணுவாங்க. அந்த
என்ன இருபத்தாலு கிலோ காட்டு?
இல்லை இல்லை, அது ஒரு டிஷ்னஸ் இதாகிட்டு திருப்பி திருப்பி திருப்பி
நாற்பது
இருபத்தாலு கிலோ காட்டுது.
திருப்பி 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 இரநூத்தி முப்பது தான் காட்டுது.
நாற்பது நாற்பது நாற்பது.
நாற்பத்தி மூணு.